ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆங்கில புத்தாண்டிற்காக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் குழுவினர் நடத்தும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு விழாக்கள் அனைத்தும் நடைபெறவிருப்பதால் ஊர் மக்கள் அனைவரும் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னடா, எதுக்குடா அந்த மனுஷனை கூப்பிட்ட?
என்னப்பா, என்ன விஷயம்?
சிறப்பு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் வசூல் பண்ணல. ஒரு சில கஞ்ச பிசினாரி பயலுக காசே கொடுக்கலனே. ஆனா பாருங்க, கேக்கு மட்டும் அண்டா சைஸ்ல வேணும்னு கேக்குறாங்க. அதுவும் இல்லனே, குடும்பத்துக்காக மட்டும் அவ்வளவு பெரிய கேக்கு வேணும்னு கேக்குறாங்களே. அதனால அவங்கள எல்லாம் காசை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அப்பதான் சிறப்பு விழாவை சிறப்பா நடத்த முடியும்.
ஆத்தி, ஊர் தலைவரையே சந்தடி சாக்குல சொல்லிவிட்டானே. ஆமாப்பா, சிறப்பு விழாவா சிறப்பா நடத்தணும்னா இந்த மாதிரி காசு வசூல் பண்ணி தான் ஆகணும். தக்க சமயத்துல ஞாபகப்படுத்தினையா, இப்பயே சொல்றேன்.
அண்ணே அண்ணே, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கேளுங்க.
சொல்லுப்பா.
ஊர் தலைவரான நீங்களே இன்னும் ஐநூறு ரூபா தாரேன்னு சொல்லிட்டு ஒத்த ரூபா கூட கண்ணுல காட்டல. அதையும் மறந்துடாம கொடுத்துட்டா சிறப்பா நடத்திடலாம்.
தரேன் தரேன்.
தரேன் தரேன் தான் சொல்றீங்க, ஆனா தந்த பாடுதான் இல்ல.
சை, எல்லாரும் முன்னாடி மானத்தை வாங்கிட்டானே. இந்தாடாப்பா, ஆயிரம் ரூபாய் இருக்கு, சிறப்பா பண்ணுங்க.
பாத்தல்ல மச்சி, எப்படி காசு கொடுக்கறாருன்னு.
ஐயோ, முதல்லயே கொடுத்திருந்தா வெறும் ஐநூறு ரூபாயோட முடிஞ்சிருக்கும். இப்ப ஆயிரம் ரூபாய் போச்சே.
ஏண்டா, இப்ப கூட அவர் காசு போச்சே போச்சே போச்சேன்னு தானே கொடுத்துருக்காரு.
தலைவரே, இப்ப சொல்லுங்க தலைவரே.
சொல்றேன்டா, சொல்றேன். ஊர் பொதுமக்கள் அனைவரும் விரைந்து வருமாறு அன்புடன் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்தாங்கடா மைக்கு.
சரிங்க தலைவரே.
சை, இந்த பக்கம் வராம இருந்திருந்தா ஆயிரம் ரூபாய் மிச்சமா இருக்கும். வந்து போச்சே.
ஏன்டா அந்த மனுஷனை இப்படி காலை வாரி விட்ட?
அப்புறம் என்னடா, எப்ப பார்த்தாலும் காசு கேட்டா இல்ல இல்ல இல்லன்னு. அதனால தான் இந்த மாதிரி கூட்டமா இருக்க நேரத்துல கேட்டா அந்த ஆளு வஞ்சகமே பார்க்காம கொடுப்பான்னு சொல்லி தான் கேட்டேன்.
நல்லா செஞ்சடா நீ.
என்ன தலைவரே, எதுவும் மறந்துட்டு போயிட்டீங்களா?
ம், செருப்ப மறந்துட்டு போயிட்டேன்.
அந்த ஓரமா இருக்க தலைவரே எடுத்துக்கோங்க போங்க. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, நம்ம நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
டேய் உடுடா உடுடா, டேய் டேய் டேய்.
நான் விட மாட்டேனே. எப்படிப்பா சூப்பரா?
டேய், அந்த மனுஷனுக்கு ஏதாவது
பரவாயில்ல, உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுடா தம்பி, பாத்து.
நமக்கு எதுவும் ஆனா பரவாயில்லையா, உங்க பையனுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதான். இவங்களுக்கு சம்பாரிச்சு போடுறது நம்ம, ஆனா நமக்கு எதுனாலும் ஆகலாம்.
எப்பா இனி இருக்க இருக்க வெயிட் அதிகமாகுதுப்பா.
டேய், அதுக்குன்னு கீழே கீழே போடுறது நீ இறக்கி விடுறா.
போடு, அப்படியே தூக்கி கீழே போடு. அப்பயாவது அந்த மனுஷன் திருந்துறானான்னு பாப்போம்.
டேய் டேய் விட்டுடா விட்டுடா நீ
எப்பா எப்பா முடியலப்பா.
சாச்சுட்டானே.
சரி சரி, ஆட்டம் கட்டினதெல்லாம் போதும், ரெண்டு பேரும் கிளம்புங்க. அந்த பசங்க எல்லாம் கேக் வெட்டணும் வாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆனா எந்திரிக்க மாட்டேன்றேன். உன் பையன் தான் புல்டோசர் கணக்க மேல தாஞ்சுக்கிட்டு கிடக்குறான்.
யோ, என் பையனை எப்படி சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி பெத்து வச்சிருக்கி, அவனை பார்த்து நீ என்ன வார்த்தை சொல்ற?
அம்மா,
என்னப்பா?
என்னம்மா நீங்க கிளம்பலையா?
எங்க?
ஏமா நியூ இயர்க்கு கேக் வெட்டணும் வாங்க கிளம்பி இருங்கன்னு சொன்னேன்ல, இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. வாங்கம்மா, மணி ஆயிடுச்சு போலாம்.
அட நான் எங்கப்பா அங்கெல்லாம் வாரேன். அதுவும் இல்லாம எல்லாரும் வருவாங்க போவாங்க. அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன்? நீ போயிட்டு வா.
ஏமா என்னம்மா நீங்க எங்கேயுமே போக மாட்டீங்க வரவும் மாட்டீங்க, எப்ப பார்த்தாலும் இந்த வீட்லயே தான் அடைஞ்சு கிடப்பீங்க. வாங்கம்மா போயிட்டு வரலாம்.
அட நான் வரலப்பா, நீ போயிட்டு வா.
மா வாங்கம்மா.
நான் எங்கயா வாரேன், நீ போ.
மா இன்னைக்கு ஒரு நாள் வா, நீங்க வந்துட்டு போயிடலாமா?
சப்பா சரி, நீங்க எல்லாம் போங்க. கேக் வெட்டும் போது கூப்பிடு, நான் அம்மா வாரேன்.
ம் சரிம்மா, சரி என்னன்னு பாத்து வாங்க, நான் போறேன்.
ம் பார்த்து போயிட்டு வா. ம் இந்த நியூ இயர் வந்ததுக்கு அப்புறமாவது என் பையன் திருந்தனானே, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. முதல்ல எல்லாம் நம்ம கூப்பிட்டா கூட என் கூடையில எங்கிட்டு வரமாட்டேனுவான். இப்ப அவனே வாமா வாமான்னு கூப்பிடுறான்.
அரை பவுனே இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அது போக இப்ப இவங்க பஸ்ஸுக்கு போகணும், அப்புறம் நம்மளையும் கூப்பிடுவாங்க, அங்க போய் மொய் வைக்கணும், அதை பண்ணி இதை பண்ணு நம்ம உசுர் எடுப்பாங்க. இதுக்கே ஒரு பக்கம் காசு போயிரும் போல இருக்கே. சோ இந்த மாதிரி விசேஷம் வச்சாங்கனாலே இதுக்கோசரமே சம்பாதிக்கணும் போல இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வைக்கிறாங்கன்னு தெரியல.
அப்பா
என்ன மகா,
அப்பா அது வந்துப்பா.
என்னம்மா சொல்லு.
அப்பா, இன்னைக்கு நம்ம ஊர்ல கேக் வெட்டுறாங்களாம்ப்பா. அதுக்கு பார்க்க போகணும்னு ஆசையா இருக்குப்பா. நாங்க எல்லாம் போயிட்டு வரட்டுமாப்பா?
என்னம்மா இல்ல என்ன புது பழக்கம் பழகிட்டு இருக்க? நம்ம வீட்டுல இருந்து யாராவது இன்ன வரைக்கும் அங்க இங்கன்னு போயிருக்காங்களா? நீ ஏன் இதெல்லாம் சொல்றியா இல்ல ஆட்டக்காரி சொல்லிக்கிட்டு இருக்காளா?
அப்பா இல்லப்பா, எனக்கு தான்ப்பா போகணும்னு ஆசை.
எனக்கு புரிஞ்சு போச்சுமா, அவ ஆட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டா, அதனால உன்னைய வச்சு காய் நவுத்திட்டு இருக்காளா? பத்திரகாளி, ஏ பத்திரகாளி,
என்னங்க என்ன ஆச்சு?
நீ தான் சொன்னியா மகா கிட்ட நம்ம அங்க போய் பாத்துட்டு வரலாம் வைக்கலாம். நான் சொன்னா உங்க அப்பன் கேட்க மாட்டாரு, நீ சொல்லுன்னு சொன்னியோ?
அப்பா இல்லப்பா, நான் தான்ப்பா சொன்னேன். ஏங்க இல்லங்க, புள்ள தாங்க ஆசைப்பட்டான்.
வர வர இந்த வீட்டுல ஒன்னும் சரியில்லை பாத்துக்க. ஏற்கனவே ஒருத்தி இப்படிதான் அங்கங்கன்னு விட்டு என் தலையில மிளகா அரைச்சா, இப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்களா எல்லாரும்?
அப்பா எனக்கு தான் ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் போலான்னு கேட்டேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க போலப்பா.
ஓ சரிம்மா, சரி அழாத, உனக்கு ஆசைப்பட்டு கேக்குறேன். சரி போயிட்டு சீக்கிரமா வரணும். எத்தனை மணிக்கு போகணும்?
இப்ப போயிட்டு வரதான்ப்பா.
சரி சீக்கிரமா போயிட்டு வாங்க, ரொம்ப நேரம்லாம் அங்க நின்றுட்டு இருக்க கூடாது.
ம் சரிப்பா.
ம் சரி, சீக்கிரமா போயிட்டு வாங்க. நான் வந்து பாப்பேன் வரீங்களா என்னன்னு. ஆ
ம் மா, நான் கேட்டனால அப்பா உங்களை திட்டிட்டாரு. அந்த மனுஷன் என்ன இன்னைக்கு நேத்தாவா திட்டுறாரு? தினந்தோறும் திட்டுறது தானே. வீடு வாங்குறது எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது.
ம் மகா வரேன்னு சொல்லவும் இல்ல, வரலன்னு சொல்லல. வருவாங்களா என்னன்னு தெரியல. அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா.
என்னடா நக்கலா?
இல்ல மச்சி, நீ நின்னுட்டு மச்சி சொன்னேன்.
போதும்டா போதும். இவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கிட்ட நிக்கிறானுங்க? டேய் அவங்க அப்பாடா அவங்க அப்பாடா. என்ன நம்ம வந்தோனையும் போறானுங்க? ஏய்
டேய், இப்ப என்னடா பண்றது?
எனக்குமே ஒண்ணும் புரியலடா. டேய் உங்களை தான்டா.
என்னையா? ஏனே அடிச்சீங்க?
ஏண்டா உன்னை விட நான் எம்புட்டு வயசுல மூத்தவன், என்ன ஏன்றியா?
ஐயோ சாமி, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ம் இங்கெல்லாம் நிக்க கூடாது, கிளம்புங்க. கலை நிகழ்ச்சி எல்லாம் இருக்குன்னாங்க, ஒரு ஆட்டத்தையும் காணா. ஆனா பாட்டுக்கு வந்து சூப்பர்டா சூப்பர்டா சூப்பர்டா. அசத்தி போட்டாங்க ஆட்டத்தை போட்டு. அமுதா பயல்களை கலக்கி போட்டானுங்க. நானும் ஒரு ஆட்டத்தை போட்டு வரவா?
யாரு நல்ல நாள் பெரிய நாளும் பாக்குறேன். ஊரார் முன்னாடி உத வாங்காத, கம்முன்னு அடங்கி உடங்கி இரு.
இங்க பாரு, நல்ல நாள் பெரிய நான் கூட ஆட விடாம என்ன நினைச்சிட்டு இருக்க? கமலிரு, நான் போய் இப்ப பாரு ஒரு ஆட்டத்தை போட்டு வரேன்.
சரியா வாய் மூடி நில்லையா, எல்லாரும் இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்தாத.
பாரு மைக்கேல் ஜாக்சன் கணக்கா எப்படி குத்தாட்டம் போட.
யோ என்னையா நீ, அவர் எங்கேயா குத்தாட்டம் போட்டாரு?
இப்ப நான் போட போறேன் பாரு.
என்ன அமுதா, உன் வீட்டுக்காரர் வந்து நிக்கிறாரு, ஆட போறாரா? அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கம்முன்னு இருங்கக்கா.
இந்த மைக் செட்டுக்காரரே பாட்டை போடும்.
டான்ஸ் ஆட சொன்னா ஏதோ வலிப்பு வந்த கணக்கா குதிச்சுக்கிட்டு இருக்கானே. ஐயோ கடவுளே.
சூப்பரா
எப்படிப்பா நம்ம டான்ஸ்?
அண்ணா சும்மா கிளி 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 தான் போங்க.
என்னங்க இந்தாங்க மாத்திரை.
சரி, புள்ளைய கூட்டிட்டு போற, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வா, சரியா?
ம் சரிங்க.
காலி பசங்களா சுத்திக்கிட்டு இருப்பாங்க, புள்ள பத்திரம், சரியா?
ம் சரிங்க.
நீ பாட்டுக்கு பிள்ளைங்களை விட்டுட்டு பராக்க பார்த்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டோ அது இதுன்னு பண்ணிக்கிட்டு கூடாது. போனமா பார்த்தமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்து சேரணும்.
ம் சரிங்க.
ம் சரி, போயிட்டு வா.
ஏக்கா நீ எங்கேயுமே கிளம்ப மாட்டேன், இப்ப மட்டும் எப்படி கிளம்பிட்ட?
ஏண்டா அங்க நோட்ஸ் வாங்கிட்டு வரும்போது பார்த்தேன், எல்லாரும் கூட்டமா இருந்தாங்க, ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு ரொம்ப சரி ஜாலியா இருக்கும் போல இருக்கு. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்க்கல, பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு போவோன்னு. அதுக்கு என்னடா கேக்குற?
எனக்கு ஏதோ டவுட்டாவே இருக்கு.
ஆமா ஆமா, உனக்கு டவுட்டா இருக்கும்டா. அம்மா அம்மா, என்னம்மா கிளம்பிட்டீங்களா? ம் கிளம்பியாச்சுமா. சரி போலாமா? நிறைஞ்சா கிளம்புவோமாப்பா?
ஆ சரிம்மா.
உங்க அப்பா வேற நேரங்காலமா வர சொன்னாருமா, போனோமா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துருவோம். ம் சரிம்மா.
இவன் பாட்டுக்கு சோகமா அங்க உட்காந்துருக்கான்னு தெரியலையே. இந்தா கதிரு, என்னையா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லம்மா.
ஏன்னா உன் கூட சேர்ந்தவங்களாம் அங்க ஆட்டம் பாட்டம்னு கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு என்ன வர சொல்லிட்டு இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க, என்ன ஆச்சு?
என்ன அவனு ஆளு வரலன்னு உட்காந்துருக்கான், அது தெரியாம இவங்க வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
உடம்பு எதுவும் சரியில்லையாப்பா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை.
என்னையா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன்னு சொல்லு.
அவன் மனசுல இருக்கிறத மட்டும் சொன்னா இன்னைக்கு நீங்க அவனை முடிச்சிருவீங்களே.
டேய், நீ பேசுறது கேட்கலன்னு நினைக்கிறியா? அங்க வந்து மிதிப்பேன், வாயை மூடிட்டு இரு.
போ போ, எந்திரிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணு போ.
ம் பண்றேம்மா பண்றேன். ச்சே, நான் இவ்வளவு தூரம் சொல்லியுமே அவங்க வரல போல இருக்கு.
சரிப்பா, மணி ஆயிருச்சு தானே, கேக்க வெட்டிடுவோமா?
அண்ணே இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குண்ணே.
அப்படியா, சரி.
தலைவரே வாங்க தலைவரே, எங்க ஒதுங்கி நின்னுட்டு இருக்கீங்க? நீங்க தான் வந்து கேக் கட் பண்ணணும்.
வாங்க தலைவரே, உங்க பொன்னான கையில இந்த பொன்னான கேக்க திறந்து வைங்க.
டேய், அது திறந்து வைக்கிறது இல்லடா, கேக்க வெட்டி ஆரம்பிச்சு வைக்கிறது.
ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு இந்த கேக்கத்தை வெட்ட முடிஞ்சது போ.
Happy new year.
Same to you.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்ம வீடியோ மேக் பண்ணக்கூடிய ஆப் வந்துட்டு ஒரு சில காரணங்களால் ஒர்க் ஆகலை. அதனால வந்து வீடியோ மேக் பண்ணுறதுமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் டைமிங்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒர்க்கே ப ஆகலை அந்த ஆப்பு. முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம்தான். வீடியோ இஷ்யூலாம் கிளியர் ஆயிடுச்சுன்னா ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ண முடியும். டைமிங்கும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.